முதலாவதாக நாம் உண்ணுகின்ற உணவு, அது வந்து பேலன்ஸ் டயட் அப்படின்னு சொல்லணும். பேலன்ஸ் டயட்னா என்ன? மாணவர் யாருக்கா தெரியுமா? பேலன்ஸ் டயட்னா என்ன? சரிவிகித உணவு. நாம் சாப்பிடுகின்ற உணவு வந்து எல்லா சத்தும் இருக்க வேண்டும். அதில் வந்து கார்போஹைட்ரேட் என்ற சொல்லக்கூடிய மாவுச்சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, வைட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய வகைகள், ஃபேட் எல்லாமே இருக்க வேணும். பட் ஆனால் நம்ம இந்த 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 காலகட்டத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா அதிகமான உணவு என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபேட் கண்டென்ட், ஆயில் கண்டென்ட் கூடிய ஃபுட்டை தான் நம்ம எடுக்கிறோம். அந்த ஃபுட்டுக்கு பேர் என்ன? நம்ம சாப்பிட்ற உணவுக்கு பேர் என்ன? இப்போ சாப்பிட்ற உணவுக்கு பேர் என்ன? உணவு சாப்பிட்றோம்? கடையில் போய் சாப்பிட்றோம் இல்லையா? அது என்ன உணவு? அது ஜங்க் ஃபுட். ஜங்க் ஃபுட் என்ற உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் வந்து நமது பெற்றோர்கள், நமது முன்னாள் தந்தை தாய்மார்கள்லாம் வீட்டில் உணவு சாப்பிட்டார்கள். அவர்களுக்கு சரிவிகித உணவு என்று என்னன்னு தெரியாது. பட் ஆனால் அந்த சரிவிகித உணவை கரெக்டாக சாப்பிட்டாங்க. புரதச்சத்து இவ்வளோதான் இருக்க வேணும், புரோட்டீன் இவ்வளோதான் இருக்க வேணும், வைட்டமின்ஸ் இவ்வளோதான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரியான உணவை நாம் சாப்பிட வேண்டும். இது பாயிண்ட் நம்பர் 1. அந்த மாதிரியான உணவு வந்து நமக்கு எப்போதும் அன்றாடம் கிடைக்கிறது. அந்த வகையில் அந்த விதமான உணவை உண்டால் நாம் கூட கொஞ்சம் வாழலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே வந்து ஹார்ட் அட்டாக், டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், ப்ரெஷர் போன்ற நோய்கள்லாம் வருகிறது. ஒரு 50 வயசு 60 வயசுக்கு மேலே வந்தால் பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, ஒரு மாணவன் ஒரு அரௌண்ட் ஒரு 35 இயர்ஸ் தான் ஹார்ட் அட்டாக். அன்றாடம் பேப்பரில் படிக்கிறோம், 30 வயது மாணவனுக்கு இருதய ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் பருமன், ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடியது ஒரு மெயின் காரணமாக இருக்குது. இந்த ஒபிசிட்டியை வந்து, ஒபிசிட்டி என்னன்னு தெரியுமா? உடல் பருமன். அதான் அன்னைக்கு அப்புறம் சார் சொன்னாங்க, பள்ளி மாணவர்களுக்கு வருடத்திற்கு 3 முறை எங்களுடைய டீம், மொபைல் டீம் என்று சொல்லக்கூடிய ஸ்கூல் ஹெல்த் டீம் வந்து உங்களுடைய உடலை பரிசோதனை செய்து உங்கள் எடைக்கு ஏற்ற அளவு, உயரத்துக்கு ஏற்ற அளவு எடை இருக்கிறதா, அந்த எடையை வைத்துக்கொண்டு உங்களுக்கு இந்த BMI calculate பண்ணி உங்களுக்கு சொல்றாங்க. அந்த வகையில் அந்த அந்த பள்ளி சிறார் கல்வி திட்டத்திற்கு, அதாவது அந்த அந்த என்ன இந்த மொபைல் டீம் வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் தான் ஸ்கூலில், நாங்கள் தான் பிளாக் ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் அனுப்புகிறோம். அவங்க வந்து கரெக்டாக அவங்கள பரிசோதனை செய்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து பேலன்ஸ் டயட் என்று சொல்லக்கூடிய உணவு கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். அடுத்தபடியாக ரெண்டாவது, சம்மர் பீரியடாக இருக்கட்டும் வின்டராக இருக்கட்டும், நம்ம இவ்வளோதான் தண்ணி உட்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது. குறைந்தபட்சம் 2 லிட்டராவது தண்ணி குடிக்கணும். 2 லிட்டராவது தண்ணி குடிக்கணும். அதான் அப்பதான் வந்து நம்மளுக்கு தேவையான நீர் சத்து உடம்புல இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்க முடியும். மூன்றாவதாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. நம்ம எங்கெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லேருந்து பைக்கில் கிளம்புறோம், ஆஃபீஸ் வந்து உட்காடுறோம், திருப்பி பைக் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறோம். குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது காலையிலாவது மாலையிலாவது என்ன செய்யணும்? உடற்பயிற்சி செய்யணும். அது எந்த விதமான உடற்பயிற்சியாக கூட இருக்கலாம். என்ன பண்ணலாம்? ஓடலாம், சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். சரியா? இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உடற்பயிற்சி குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது நாம் செய்ய வேண்டும். அது வந்து யோகா கூட ஒரு உடற்பயிற்சி தான். எத்தனை பேர் இதுல யோகா செய்றீங்க? கை தூக்க பார்க்கலாம்.
5 நிமிஷமா, 5 நிமிஷம், 5 நிமிஷமா,
ரைட், யோகாவும் ஒரு உடற்பயிற்சி தான்.
5 நிமிஷம் வரைக்கும் எடுக்கலாம்.
அடுத்தபடியாக நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று எக்ஸாம் வருது. +1 10th +1 +2 மாணவர்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்பர் போட்டு 1981.
ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம் அது கண்டிப்பாக நமக்கு வரக்கூடாது.
1981.
அந்த ஸ்ட்ரெஸ் தான் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியது.
1981.
அதனால நாம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். எல்லாவற்றையும் ஜாலியாக எடுத்துக்கணும்னு சொல்லக்கூடாது, எல்லாவற்றையும் ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கொண்டு மினிமம் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி நேரமாவது தூங்க வேண்டும்.
ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்க.
தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதை ஆஃப் பண்ணுங்க. இதை ஆஃப் பண்ணுங்க.
நம்ம இப்ப தூக்கத்தை கெடுக்கக்கூடிய 2 விஷயங்கள் நடக்குது. என்னது?
ஆஃப் பண்ணுங்க. ம்.
தூக்கத்தை கெடுக்கக்கூடிய 2 விஷயங்கள் இப்ப அன்றாடம் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
என்னது?